ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත අහෝසි කළ යුතු
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் தொடர்ந்தும் இருக்கின்றோம். ஆனால் தற்போது குற்ற நடவடிக்கைகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதால் அதற்கான சட்டம் ஒன்று நாட்டில் இல்லை. திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களின் போது சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதற்காக தற்போது பயன்படுத்தப்படுகின்ற சட்டமாக பயங்கரவாத தடை சட்டம் உள்ளது. அது எங்கள் விருப்பு வெறுப்பிற்கு அப்பால் சென்று குற்றச் செயல்களை தடுப்பதற்காகவும் குற்றச் செயல்கள் தொடர்பில் ஆராய்வதற்காகவும் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுப்பதற்காகவும் பயன்படுத்தப்படுகின்ற சட்டமாகும்.
එය අපේ කැමැත්ත හෝ අකමැත්ත අතීතව මේ අපරාධ වැළැක්වීම සඳහා අපරාධවල මූල්‍යමය ජාලය හොයාගන්න භාවිතා කරන්න පුළුවන් මේ රඳවා ගන්න පුළුවන් හේතු.
இதன் காரணமாகவே பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இருந்தபோதிலும் பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்துவதற்கு எங்களுக்கு எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லை.
ඒ නිසා මේ ක්‍රියාත්මක වෙනවා මිසක් වැළැක්වීමේ පනත දිගටම ක්‍රියාත්මක කිරීම අපිට අදහසක් නෑ.
நாட்டிலே கூடுதலான குற்றச் செயல்கள் அன்று தொடக்கம் இன்று வரை நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. கடந்த ஆட்சி காலத்திலே 1956ஆம் ஆண்டிலிருந்து தற்பொழுது வரை தமிழர்களுக்கான அந்த நீதி மறக்கப்பட்டிருக்கின்றது.
பிடிஐக்கு எதிராக பேசியவர்களிலே எங்களுடைய கௌரவ அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் கூட நிறைய தரம் அதற்கு எதிராக பேசியிருக்கிறார். ஈஸ்டர் தாக்குதலை யாரோ செய்துவிட்டு அதை மறைப்பதற்காக அநியாயமாக பிடிஐ பயன்படுத்தினார். இன்று கூட சிறையிலே எத்தனையோ முஸ்லிம் இளைஞர்கள், உலமாக்கள், கல்விமான்கள் இந்த பிடிஐக்கு கீழே கைது செய்யப்பட்டு 4-5 வருஷம், நீங்கள் அல்ல, இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். அநியாயமாக இருக்கின்றவர்களை, சம்பந்தமில்லாமல் சிறையில் இருக்கின்றவர்களை நீங்கள் அவசரமாக விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தேர்தலில் வெற்றியை நோக்கமாக கொண்டு மிக அபாண்டமான முறையில் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போலி பிரச்சாரம் செய்யப்படுகின்றது. கொழும்பு மாநகர சபையை வெற்றி கொள்ள வேண்டுமா? நீங்கள் நியாயமான முறையில் போராடுங்கள். ஒரு நாளும் இந்த பயங்கரவாத சட்டத்தை நாங்கள் தொடர்ந்து வைத்திருக்க போவதில்லை. மிக குறுகிய காலத்தில் இந்த பயங்கரவாத சட்டம் இல்லாமலாக்கப்பட்டு இந்த நாட்டின் தேசிய ஒருமைப்பாடை, தேசிய பாதுகாப்பை பாதுகாப்பதற்காக புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதோடு இந்த பயங்கரவாத ஒழிப்புச் சட்டம் நிச்சயமாக மாற்றப்படும், இல்லாமக்கப்படும். இந்த நிலையை, இந்த வெற்றியை தடுப்பதற்காகத்தான் இந்த அரசியல் நாடகம், போலி பிரச்சாரம்.